ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியானது எப்போது மற்றும் எந்தெந்த வகுப்புகளுக்கு எப்போது திறக்கப்படும் அப்படிங்கிறத பற்றி தமிழக அரசு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து மாணவர்கள் பள்ளி செல்லும் தருவாயில் உள்ளனர். இந்த நிலையில தான் இப்போது வெப்பமானது குறைந்து கனமழை அங்கங்கே பெய்து வருகிறது. இந்த நிலையில் பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் அப்படின்ற கொஸ்டின் எழுதிருக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை வானிலை மாற்றங்களை பொறுத்தே இந்த பள்ளிகள் திறப்பு தேதியானது அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது கோடை வெயில் முடிந்து மழை பெய்து வருவதால் எப்போது திறக்கப்படலாம் என முக்கிய அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு திட்டமிட்டபடியே ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதற்காக அனைத்து வகுப்புகளிலும் தூய்மை செய்யப்பட்டு உள்ளது. அது போக பாட புத்தகங்களும் அச்சடிக்கப்பட்டு ரெடியாக வச்சுருக்காங்க.